வந்திருக்காங்க. அவங்க உங்கள் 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 பள்ளிக்கூடத்தில் படித்த பொண்ணு தான்.
வணக்கம்மா.
பேசு.
இதான் கப்பியம்புலூர் சிகா ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. நம்ம ஊர் பாப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சியில் மைக் சின்னத்தில் ரெண்டாவது நம்பர், அதுக்கு வாக்களிங்க. அக்கா பேசுவாங்க.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? இங்க இருக்குல்ல கப்பியம்புலியூர் சிகா மேல்நிலை பள்ளி, அதில் தான்மா படித்தேன். விக்கிரவாண்டி பொண்ணு தான் நான். ஒரு வாய்ப்பு கொடுங்க. டாக்டருக்கு படிச்சிருக்கேன். டாக்டர் மேல் படிப்பு வரைக்கும் படிச்சுட்டு வந்து நிற்கிறோன்னா என்னம்மா காரணம்? கொள்ளடிக்கணும், பதவிக்கு வரணும், எல்லாரும் சொத்தையும் வாரி சுருட்டணுன்றது கிடையாது நம்ம எண்ணம். மக்கள் சேவை செய்யறதுக்காக வந்து நிற்கிறோம். ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். காசு கொடுத்து தானம்மா வாக்கு கேட்குறாங்க நம்மகிட்ட. நம்மகிட்ட எப்படி பண்றாங்க? இந்த மாதிரி துண்டறிக்கை கொடுத்து நாங்க இது இதெல்லாம் பண்ண போறோம்னு பதினாறு இது வச்சிருக்கோம் பாருங்க, தேர்தல் வாக்குறுதிகள். இதெல்லாம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்களா? நீங்க சொல்லுங்க பாப்போம். நான் மட்டுமே பேசக்கூடாது இல்ல, நீங்க சொல்லுங்க. யாராவது இந்த மாதிரி இந்த மாதிரி திட்டங்கள்லாம் உங்க கிராமத்துக்கு வந்து சேருன்ற மாதிரி சொல்லி கேட்டிருக்காங்களா?
கிடக்குது நாலு அஞ்சு வருஷமா கிடக்குது இந்த காரியம்.
கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் எப்படி கேட்பாங்க? ராத்திரியில வந்து
நான் சொல்றேன், அதை ஒண்ணும் நான் செய்ய சொல்றேன் சொல்றேன் நான்.
நீங்க பேசுங்க பேசுங்க.
ராத்திரியில வந்து கதவை தட்டி காசு கொடுத்துட்டு ஓட்டு போட்டுரு, சத்தியம் வாங்கிட்டு ஓட்டை போட்டுரு, மூக்குத்தி கொடுப்பாங்க, ஓட்டை உடசல் குண்டான் அண்டான் எல்லாத்தையும் கொடுத்து தானே ஓட்டு கேக்குறாங்க.
யாரும் எதுவும் கொடுக்கலங்க, யாரும்
யார் அப்படி பண்ணுவாங்க சொல்லுங்க?
யாரும் கொடுக்கல, எல்லாம் ஓட்டு தான் கேக்குறாங்க.
கொடுக்கல, கரண்டும் கொடுக்கல. போ.
எல்லாருக்கும் போடுறோம், எல்லாருக்கும் செய்யறோம் தான் சொல்லிங்கிறோம்.
ஆ அப்படின்னு சொல்லிட்டு போ.
எல்லாம் செய்வாங்க தான் நாங்களும் நம்பிக்கை ஓட்டு போடுறோம்.
இல்லைம்மா, நீங்கள் மாற்றி மாற்றி போட்டீங்க இத்தனை வருஷமா.
யார் போடுறாங்க, யார் செய்யறாங்க?
நீங்க எங்களுக்கு ஒரு தடவை எங்களுக்கு ஒரு தடவை அதிகாரம் கொடுங்கம்மா.
சொல்றதோட சரி, அதோட நாங்க கிடக்குறோம். நீங்க வந்து எங்க பத்திரம் நாங்க சாப்பிடலாம். யாரும் எதுவும் பண்ணல, யாரும் வந்து செய்யல.
வாங்கத்தான் வருவாங்க. அப்புறம் ரெண்டாவது
நீங்க அதாம்மா மாற்றி
அதுதாம்மா, அததான்
எங்க செத்துட்டாங்க
புதுசாக ஒருத்தவங்க கொடுக்கணும்.
நீங்க புரிஞ்சுக்கணும்.
புதுசாக ஒருத்தவங்க.
ஆஹ் நீங்க கோவ
வேலை மாதிரி கிடையாது.
நாங்க போடுறோம்.
ஏன்டா ஏன்டா அப்படி சண்டை போடுற?
கோவப்படுறது கரெக்டுமா. இத்தனை வருஷமா ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்கல்ல, அவங்க இது வரைக்கும்
நான் சண்டை போடல, வரதான் நீ சொல்லு. யார் வந்து நமக்கு என்ன செய்யறாங்க?
அதுக்காக என்ன பண்ண முடியும்?
செஞ்சது இல்ல. நீங்க சொல்றதுதான் நானும் சொல்ல வரேன், நீங்களும் அதானே சொல்றீங்க.
அவங்க வந்து இப்பதான் அவங்க கடமைக்கு தான் வருவாங்க. நம்ம காலை பிடிக்க,
இது வரைக்கும் யாரும் செஞ்சது இல்ல.
அக்கா, நாங்க அதிகாரத்துல இல்ல.
நாங்க வந்து இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததே கிடையாது.
கடமை தான் வருவாங்க. காலை பிடிக்க, காலை காலை பிடிச்சிட்டு அப்புறம் கை வாரி அடிப்பாங்க.
நாம் தமிழர் கட்சின்ற கட்சி சீமான் கட்சிமா. சீமான்ற ஒருத்தர் பேசிட்டே இருப்பார்
ஏமாங்காச்சியா
சரி.
பாத்தீங்களா? சிகா மேல்நிலை பள்ளி இருக்குல்லம்மா, அங்கதான் நான் படிச்சேன். பன்னெண்டாவது வரைக்கும் அங்கதான் படிச்சேன். இந்த ஊரு பாப்பா தான் நானு, சரிங்களா? உங்களுடைய சொந்த மக, உங்க வீட்டு ரத்தம் வந்து நிக்குது. ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. கண்ணுக்கு தெரியாதவங்க யாருன்னே வந்து பேசாதவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுக்குறோம். நேரடியா வந்து கேக்குறேன். உங்க வீட்டு புள்ள நானு. ஒரு பெண்ணா இருக்க பட்சத்துல தானே நம்ம கஷ்டங்கள்லாம் புரிஞ்சுட்டு வேலை செய்ய முடியும். யாருன்னு தெரியாதவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். ஒரே ஒரு எம்எல்ஏ தானேம்மா இது. ஒரு எம்எல்ஏ இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறீங்க. அது தெரிஞ்ச பொண்ணா, உங்க வீட்டு புள்ளையா, எளிமையான பொண்ணா தேர்ந்தெடுங்க. கார்லயே வந்து கையை காட்டிட்டு போயிடுவாங்க. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து தலையை காட்டுவாங்க. காசு கொடுத்து ஏமாத்துறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம மயங்கிடக்கூடாது, அடிமையாயிடும் கூடாது. ஒரு அறியாமையிலே வச்சிருக்காங்க பாட்டி. இதெல்லாம் சொல்லி புரிய வைக்காம இதெல்லாம் எப்பதான் புரிஞ்சுக்க போற சொல்லுங்க?
சரி, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டா, இது வரைக்கும் காசு வாங்கிட்டு யார் யாருக்கோ போட்டிருப்போம், யார் யாருக்கோ போட்டிருப்போம், எதுக்கு எந்த காரணத்துக்காகவாவது போட்டிருக்கலாம், அதெல்லாம் விட்டுருங்க. இந்த இந்த புள்ள உங்க கையில இருக்குல்ல கை குழந்தை, அங்க இருக்குல்ல சின்ன புள்ள, அதுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்களேன். நமக்காக ஓட்டு போட்டது போதும் பாட்டி, நமக்காக போட்டது போதும். உங்க பேரன் பேத்திங்க வாழணும்ல, நம்ம முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் எத்தனை வருஷம்னு தெரியல. அந்த குறைஞ்சபட்சம் இருக்கக்கூடிய அதிகபட்சம் இருக்கக்கூடிய நாட்களையும் நாங்க சிறப்பா வாழ வைக்கிறோம், அதுல எந்த மாறுபாடும் இல்ல. ஆனா அடுத்த தலைமுறை நம்ம வாழ்ந்ததை விட நல்லா வாழணும்னு எல்லார் மனசுலயும் இருக்குல்ல. எல்லாரும் என்ன சொல்லுவோம், நான் தான் இப்படி இருந்துட்டேன், என் புள்ள குட்டியாவது நல்லா இருந்தா போதும்பா, இதுதானே ஒரு தாய் உள்ளம். அததான் நாங்களும் சொல்றோம். நம்ம வந்து இருந்ததே அது என்ன கரிகாலமோ இருந்து தொலைச்சிட்டோம் இந்த இந்த அரசாங்கத்துல. இதுக்கப்புறம் நம்ம பேரம்பேத்தி ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்துல இருக்கணும், ஒரு சிறப்பான வாழ்க்கைக்கு போகணும், அவங்க படிச்ச படிப்புக்கான வாழ்க்கை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், நல்ல சாப்பாடு, குடிநீர், சாலெல்லாம் கிடைக்கணும்னா ஒரே ஒரு தடவை அவங்களுக்காக ஓட்டு போடுங்க. நமக்காக ஓட்டு போட்டது போதும். காசு கொடுப்பாங்க பாட்டி, காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க, நம்ம காசு தான். மீண்டும் மீண்டும் சொல்றேன், அது வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏன் காசு கொடுத்தா ஓட்டு போடலன்னு கேட்டா திரும்ப கேளுங்க, நானா காசு கேட்டேன்? சரி, நான் கேட்டதா கூட இருக்கட்டும், நீ நல்லது பண்ணிருந்தா நல்லது சொல்லலப்பா ஓட்டு கேட்டணும், நீ ஏன் காசு கொடுத்து ஓட்டு கேட்ட? ஆமா அப்படித்தான் பண்ணுவேன், கொடுத்த காசுக்கு இந்த ரோட்டை போட்டு போன்னு சொல்லுங்க. பயப்படக்கூடாது. காசு கொடுக்கறவங்க பார்த்து பயப்படக்கூடாது. நம்ம காசு, நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு, அதெல்லாம் கொடுத்துருந்தா நம்ம இந்நேரம் இப்படி இருக்க மாட்டோம். அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா, சரிங்களா? மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. மைக்கு சின்னம் ரெண்டாவது இடம் பாட்டி, ரெண்டாவது இடம். ரெட்டையில நினைச்சுக்காதீங்க, ரெட்டையில நிக்கல. ரெட்டையிலைக்கு ஓட்டு போடுறவங்களா இருந்தாலும் ரெண்டாவது இடத்துல போட்டுருங்க, அது உங்க பேத்திக்கு தான் வந்து சேரும், சரியா? ரெட்டையில போடுறவங்க எல்லார்ட்டையும் சொல்லிடுங்க.
எங்களது அருமை சகோதரி அபிநயா கா அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் நிற்கிறாங்க. இப்போ உங்களுடைய பொன்னான ஆதரவை அவங்களுக்கு தரணும். இது ஏன் தரணும், எதுக்காக நீங்க வந்து மாத்தி நாம் தமிழருக்கு ஓட்டு போடணும், இதெல்லாம் நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா நான் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் பேசணும். அவ்வளோ நேரம் அவங்களுக்கு இல்லாத காரணத்தினால நான் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்றேன். இது ஒரு பெரிய நான் ஏன் வந்து எனக்கு என்ன எல்லா கட்சியிலையும் எனக்கு வந்து இங்கே எல்லாருமே தெரியும். திமுகல இருந்து, பாமகல இருந்து, அண்ணா திமுகல இருந்து எல்லாரும் இதோ நம்ம அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாரும் தான். ஆனா நான் வந்து ஏன் எதற்காக வந்து நான் வந்து நாம் தமிழரை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, அதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து நான் வந்து இப்ப நான் இங்க இல்லை, நான் வந்து ஒரு வெளிநாட்டுல இருக்கேன். நான் அந்த அங்க அங்க வந்து நான் வந்து இந்த இந்த நாட்டை வந்து நம்ம இப்படி பார்த்துட்டு நம்ம ஊர் ஏன்டா இப்படி இல்லை, நம்ம ஊர் ஏன்டா இப்படி இல்லைன்னு இது பண்ணும்போது அதுக்கான விடை தான் இந்த நாம் தமிழர் கட்சின்றது. ஏன் ஏன் அப்படின்னா இதுதான். இந்த கட்சிகளை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்புறோம். நம்ம ஒண்ணு யாரும் வந்து திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ அவங்களுக்கோ நம்ம எதிரிகள் அல்ல. ஆனா அவங்களிடம் இருந்து நம்ம எதிர்பார்த்தது ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்பா ஸ்தானத்துல நம்ம அவங்களுக்கு அந்த இதை கொடுத்து நம்ம இந்த இதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஆனா நமக்கு ஒண்ணு தேவைன்னும் போது அங்க போகும்போது நமக்கான மரியாதை எந்த அளவுக்கு இருக்கு, நமக்கு எந்த அளவுக்கு நம்ம அவங்கள எளிதா போய் நம்ம அவங்கள போய் அடைய முடியும், நம்மளை போய் ஒண்ணு எப்படி நம்ம கேட்க முடியும் அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு வருவாங்க. இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா பத்து கார்ல என்ன நூறு கார்ல வருவாங்க. இங்க நூறு கார்ல வந்து உங்க எதிர்க்க நாங்க தான் உங்களுக்கு நிப்பாங்க. ஆனா உங்களுக்கு இந்த இந்த வாக்குப்பதிவு முடிஞ்சு அவங்களுக்கு நீங்க பதவியை கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க நூறு நாள் நடந்தா கூட உங்களை ஒரு தடவை பார்க்க முடியாது. இதுதான் அங்க இருக்க வித்தியாசம். இந்த மாதிரி நீங்க ஒரு எளிய மக்களுக்கு, எளிய பொண்ணுக்கு நீங்க போடும்போது அவங்களுக்கு என்ன குறை, அவங்களுக்கு என்ன இல்லை, அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன இல்லை நீங்க சொல்லுங்க. அவங்களுக்கு ஏன் இந்த இதே அதிகாரத்தை அவங்களுக்கு கொடுத்தா அவங்க அதை பயன்படுத்த மாட்டாங்களா, அவங்க அதை செய்ய மாட்டாங்களா? கிடையாது, அப்படி கிடையாது. எல்லாருக்கும் ஒரு எண்ணம் என்னன்னா, ஆஹ் இது எப்படியா இருந்தாலும் அவங்க தானே ஜெயிப்பாங்க, எதுக்கு நான் தோக்கிற கட்சிக்கு வாக்கு போடணும்? நீங்க அப்படி நினைக்க கூடாது. நீங்க போட்டாதான் அது வாக்கு, நீங்க போட்டாதானே வாக்கு, நீங்க போடாம எப்படி? நீங்க போடுங்க, அவங்க வந்து வருவாங்க. குறைஞ்சபட்சம் அந்த வாக்கு வித்தியாசமாச்சும் உங்க உங்களோட உங்களோட பேச்சுக்கு அவங்க செவி சாய்க்கிறதுக்காச்சும் உதவும். நீங்க அதுக்காச்சும் உங்க வாக்கை வந்து பயன்படுத்துங்க. நீங்க இந்த ஒரு வேட்பாளரை நீங்க அறிவிச்சு நீங்க வந்து வெற்றி பெற வச்சு பெருசா என்ன சாதிக்க போற அப்படின்னா, அட்லீஸ்ட் உங்க குரலுக்கு வந்து தனி மதிப்பு இருக்கும். இந்த தொகுதிக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்கும். ஏன் நீங்க நீங்க வந்து இவங்க இந்த இந்த மக்கள் வந்து காசுக்கு விலை போகாத மக்கள், அவங்க வந்து ஏதோ ஒண்ணை எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற ஒரு செய்தியாச்சும் அந்த என்ன சொல்றது ஆளுங்கட்சிக்கு அவங்களுக்கு அது போய் சேரும். நீங்க ஒரு மனதா நாங்க எல்லாரும் போடுறோம் அப்படின்ட்டு நீங்க போட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிதப்பு இருக்கும். நாங்க தான் நாங்க காசு கொடுத்தா அவங்க போட போறாங்க, இதுல என்ன இருக்கு, அப்புறம் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க என்னமோ செய்ய போறாங்க, இவ்வளவுதான். இந்த இந்த குறைஞ்சது நான் இந்த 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 சின்ன செய்தியை மட்டுமாச்சும் நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த ஒரு இதை வந்து நீங்க போக்கணும்னு நினைச்சீங்கன்னா குறைஞ்சது நீங்க இந்த மாதிரி ஒரு வேட்பாளருக்கு போடுங்க. நான் வந்து இவங்களுக்கு மட்டுமே போடுங்கன்னு நான் சொல்லலை. அதாவது நீங்க பாருங்க, வேட் ஆனா நம்ம ஊர்ல எல்லாருக்கும் இப்படி ஒரு மனப்பான்மை இருக்கு. நான் வந்து என் ஜாதியை தாண்டி நான் போட மாட்டேன், இல்லைன்னா என் சாவர வரைக்கும் நாங்க திமுக தான், சாவர வரைக்கும் அண்ணா திமுக தான். அவங்களெல்லாம் பார்த்தா நீங்களாம் எப்படா சாவீங்கன்னு தான் எனக்கு கேட்க தோணும். ஏன்னா வேட் மனுன்றது வந்து அப்படி கிடையாதுங்க. ஒரு ஓட்டுன்றது அப்படி கிடையாது. நாளைக்கு நான் வந்து நான் உங்களை வந்து நான் இதை செய்யறேன்னு சொல்லி நான் ஓட்டு கேட்கறேன். நாளைக்கு நான் ஓட்டு போடலன்னும் போது என்னை தூக்கி போட்டுட்டு இன்னும் ஒருத்தனை நீங்க போடணும். இன்னும் ஒருத்தவன் ஒரு நல்ல வாக்குறுதியை எவன் கொடுக்குறானோ அவனுக்கு போடணும். அது பேரு தான் ஓட்டு. நீங்க வந்து உங்களுக்காக போட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு அவன் என்ன அவன் என்ன பண்ணாலும் நான் அவனுக்கு தான், அவன் என் ஜாதிக்காரன், நான் அவனுக்கு தான் போடுவேன் அப்படின்றது அது பேர் ஓட்டு கிடையாதுங்க. அதுக்கு வேற என்ன அது அதுக்கு நீங்க அது வேற ஏதாவது பேர் வச்சுக்கோங்க. ஒரு ஜனநாயகத்துக்கு அதாவது ஒரு ஜனநாயகத்துல ஒரு ஆள்றதுக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்க இந்த மாதிரி தான் தேர்ந்தெடுக்கணும். நாளைக்கு நீ தப்பு பண்ணனா நான் உன்னை மாத்துவேன் அப்படின்ற பயம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் அவங்க எப்பவுமே உங்களுக்கு செய்ய சாய்ப்பாங்க. இல்லைன்னா நீங்க காசை வாங்கிக்கிட்டு நீங்க ஓட்டு போடுவீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை. அவங்க எல்லா இடத்துலையும் காசு வந்து அவங்களால வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்க எல்லா இடத்துலையுமே அவங்களால வந்து காசை சேகரிக்க முடியும், உங்களுக்கு தேவையான காசை கொடுக்க முடியும். திரும்பவும் அந்த அதிகாரத்துல அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க திரும்பவும் அதை சம்பாதிச்சுக்கவும் முடியும். இந்த ஒரு நிலைமை மாறணும். நீங்க அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு எளியவர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். இதுதான் நான் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறது. இதை பத்தி நான் உங்களுக்கு தெளிவா நான் அப்புறமா பேசுறேன். உங்களை வந்து தெரு தெருமுனை பிச்சாம வரும்போது நான் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா நான் பேசுறேன். நான் இப்போதைக்கு உங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி.
பாப்போமேன்னு சொல்லிட்டு போங்க, சரிங்களா? ஏன்னா சின்ன குழந்தைய நினைச்சு பாருங்க, அந்த குழந்தை தெருவுல விளையாட முடியல. ஓடி விளையாட வேண்டிய குழந்தைங்க வீட்டுக்கு பூட்டி வச்சு வளர்க்குறோம். நம்பி ஒருத்தர்ட்ட விட்டுட்டு போக முடியல. எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க எனக்கா.
வேண்டும் என்று உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வராங்க. மைக் சின்ன மறந்துடாதீங்க, ரெண்டாவது பட்டன்.